இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து கோமதி பழனியை பார்த்து, நீ எனக்கு தாய் வீட்டு சீர் கொடுத்த நேரம் என்ற தாய் வீடு என் பக்கம் வந்து நின்றுடுச்சு அப்படின்னு சொல்கிறார். மேலும் இனி அண்ணனுங்க பேசாமல் இருந்தால் கூட பரவாயில்லைன்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து கோமதி பழனி செய்த எல்லாத்தையுமே சொல்லி சந்தோஷப்படுகிறார். அதை கேட்ட பழனி எதுவுமே கதைக்காமல் மகிழ்ச்சியில் அழுகிறார். அதனை தொடர்ந்து ராஜி பழனி கிட்ட முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் கடிதம் எழுதி கொடுத்து விடுகிறார். மறுபக்கம் காந்திமதி சுகன்யாவை பார்த்து, கடை முழுக்க உன்னோட பொறுப்புல தான் இருக்கு போல என்று சொல்ல, அதை கேட்ட சுகன்யா பழனி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலைஞ்சு திரிஞ்சதால நான் தானே கடையை பார்க்கணும்னு சொல்கிறார். அதை கேட்ட காந்திமதி நடந்த பிரச்சனை அப்படி முத்துவேலும் சக்திவேலும் போய் நிற்கும் போதும் பழனி போகத்தானே வேணும்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து பழனி கிட்ட சுகன்யா அங்கே எல்லாரும் எப்படி இருக்காங்க என்று விசாரிக்கிறார். பிறகு உங்களை அந்த வீட்டுக்காரங்க சேர்த்துட்டாங்களா என்று கேட்கிறார். அதற்கு பழனி ஆமான்னு சொல்கிறார். பிறகு ராஜி கொடுத்த கடிதத்தை பழனி சக்திவேல் மற்றது முத்துவேல் கிட்ட கொடுக்கிறார். அந்த கடிதத்தை வச்சு பார்த்த முத்துவேல் கண் கலங்குகிறார். அதை பார்த்து வடிவும் அந்த கடிதத்தை வாங்கி பார்க்கிறார். மறுபக்கம் சக்திவேலும் அழுது கொண்டிருக்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.